பிப்ரவரி மாதம் 17ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வல்லவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்தரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பரலோக பிதாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா பிதாவே என்று அழைக்க உரிமை கொடுத்தவரே, இதோ இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாள் முழுவதும் அப்பா எங்களுடைய கண்ணின் கருமணி போல பாதுகாத்தீரே அப்பா. உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்ற உம்முடைய வாக்கு தத்தத்திற்கேற்ப தகப்பனே, எங்களுக்கு எதிராக எழுந்த எல்லா சத்துருகளையும் முறியடித்து அப்பா, எங்களுக்கு எதிராக எழுந்த எல்லா கட்டுகளையும் உடைத்து எங்களை கீழாக்காமல் மேலாக்கி வாளாக்காமல் தலையாக்கி எங்கள் தலையை நிமிர பண்ணினவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. இன்றைய நாளிலே தகப்பனே, எங்களுடைய ஒவ்வொரு காரியத்திலையும் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய வெற்றியா எங்கள் இந்த நாளை எங்களுக்கு வழிநடத்தி கொடுத்தீரப்பா. உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தீரப்பா. எங்களுக்கு வேலை வாய்ப்பை ஆசீர்வாதமாய் கொடுத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. அன்னை மரியாள் எங்களுக்கு தாயாக கொடுத்தவர் எல்லா தூதர்களோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். அன்னை மரியாளோடு சேர்ந்து ஆராதிக்கிறோம் அப்பா. அப்பா விண்ணகத்திலே பரிசுத்தர் பரிசுத்தர் என்று அப்பா அப்பா சகல தூதர்களும் உம்மை சேர்ந்து ஆராதித்துக் கொண்டிருக்கிற எல்லா தூதர் கூட்டத்தோடு சேர்ந்து அப்பா உம்மை ஆராதிக்கிறோம். நீர் பரிசுத்தர் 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 பரிசுத்தர், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ளவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறவரே, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாய் இருக்கிறவரே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை அப்பா. இந்த நாள் முழுவதும் எங்களை ஞானத்தால் இடைக்கட்டினவரே, எங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதித்தவரே, எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்முடைய ஞானத்தால் இடைக்கட்டி என் போக்கிலும் வரத்திலும் எங்களோடு கூட இருந்து எங்களை இரட்டை தனையான ஆசீர்வாதங்களை நிரப்பினவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. உம்முடைய திருச்சிலுவை உற்று பார்க்கிறோம் தகப்பனே. நாங்கள் மனித பலவீனங்களால் செய்த குற்றம் குறைகளை எல்லாம் உம்முடைய பாத படியிலே அர்ப்பணிக்கிறோம் அப்பா, அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே ராஜா. நாங்கள் மனித பலவீனர்கள் அப்பா. எங்களுக்காக, எங்களுடைய குற்றங்களுக்காக, எங்களுடைய அக்கிரமங்களுக்காக உமது ஒரே பேரான மகனை திருச்சிலுவையிலே அப்பா ஒப்பு கொடுத்தீர் அப்பா. அப்பா எங்களை நீதிமான்களாக்க அப்பா நீர் இறுதி துளி ரத்தத்தையும் எங்களுக்காக கொடுத்தீர் அப்பா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய காயங்களால் நாங்கள் சுகமடைந்தோம், உம்முடைய ரத்தத்தால் நாங்கள் சுகமடைந்துள்ளோம் தகப்பனே ராஜா. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. மனித பலவீனங்களால் நான் செய்த குற்றங்கள், என் உற்றார் உறவுகள் செய்த பாவங்கள், என்னுடைய பிள்ளைகள் செய்த பாவங்கள், எங்கள் குடும்பத்தின் வழி வழியாய் வந்த பாவங்கள் அப்பா, உம்முடைய ஒரே ஒரு துளி ரத்தம், குற்றமற்ற ரத்தம், மீட்பின் ரத்தம், விடுதலையின் ரத்தம் எங்களை சுகப்படுத்துவதாக, பலப்படுத்துவதாக, குற்றம் குறைகளை மன்னிப்பதாக தகப்பனே ராஜா. எங்களை விட்டு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம் அப்பா. உம்முடைய ஆவின் கனிகளால கொடைகளால நிரப்புவீராக அப்பா. தூசிக்கு துரும்புக்கு ஒப்பான பாவிகளா இருந்த போது கூட எங்களை தேடி வந்து அப்பா எங்களுடைய பாவ கறைகளை எல்லாம் கழுவி உளையான சேற்றிலிருந்து எங்களை தூக்கி எடுத்து அப்பா உம்முடைய அன்பு என்னும் போர்வையால் எங்களை போர்த்தி இந்நாள் முதல் அப்பா எங்களை நிலைத்து நிற்க செய்து எல்லாவித ஆபத்துகளிலிருந்து தாங்கி தப்புவித்து எங்களுடைய எதிரிகளுக்கு கண் முன்பாக விருந்தொன்றை எங்களுக்கு ஆயத்தப்படுத்தி அப்பா எங்களை நிலை நிற்க செய்திருக்கிறது உமது கிருப ஆண்டவரே, உம்முடைய கிருப ஆண்டவரே. உம்முடைய கிருப மாத்திரம் இல்லைன்னா நாங்கள் ஒன்றுமே இல்லை அப்பா. உம்முடைய கிருபையால் மாத்திரம் எங்கள் குடும்பம் நிலைத்து நிற்கிறது அப்பா. எங்கள் குடும்பங்களிலே அப்பா எல்லாவித பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறது உமது கிருப தகப்பனே. எங்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறது அப்பா. நாங்கள் எந்த வழியில போகணும்னு எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஆவியானவர் எங்கள் குடும்பங்களோடு இருப்பதனால் தகப்பனே ராஜா, நாங்கள் எல்லா தடைகளையும் மீறி எங்கள் குடும்பங்களுக்கு எதிராக எழுகின்ற எல்லா ஆமான்களையும் முறியடித்து எல்லா சத்துருக்களையும் முறியடித்து அதோ இந்த நேரத்தில் நம்முடைய பாதப்படி நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களை பெயர் சொல்லி அழைத்தவர், எங்களை நினைவு கூறுகிறவரே அப்பா, உமக்கு கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. மீண்டும் ஒரு விசை கூட எங்கள் குடும்பமாய் சேர்த்து உம்மை போற்ற, உம்மை புகழ, உம்மை ஆராதிக்க, நீர் செய்த எல்லா நன்மை தனங்களுக்காக நன்றி சொல்ல அப்பா எங்களை குடும்பமாய் சேர்த்துள்ளீரே அப்பா. ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்சி வைக்கிற தேவனாய் இருக்கிற தகப்பனே ராஜா. அப்பா ஆண்டவரே, நீர் கண்டித்தும் திருச்சட்டத்தை பயிற்றுவிக்கும் மனிதர் பேறு பெற்றோர் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே. அப்படியாய் கூட நாங்கள் பாவங்கள் செய்த போது எங்களுடைய பாவங்களை எல்லாம் நீர் கண்டித்து திருத்தி அப்பா உம்முடைய சட்ட திட்டங்களை எங்களுக்கு எடுத்துரைத்து அப்பா உம்முடைய வார்த்தையால எங்களை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் துன்ப நாள்களெல்லாம் எங்களுக்கு அமைதியாய் ஆறுதலாய் இருந்த உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இதோ இன்றைய முதல் வாசகத்திலே கூட தகப்பனே, சோதனையை மன உறுதியுடன் தாங்குவோர் பேறு பெற்றோர் என்று சொல்லிக் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர் அப்பா. எங்கள் குடும்பங்களிலே கூட பலவிதமான சோதனைகள் வரும்போது அதை மன உறுதியுடன் தாங்க செய்தது உம்முடைய வார்த்தை ஆண்டவரே. உம்மை நோக்கி நாங்கள் வரும்போது நீர் சொல்லிக் கொடுக்கிற உம்முடைய வார்த்தை நிமித்தமாக தகப்பனே நாங்கள் நிலைத்து நிற்கிறோம் அப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா சோதனை வரும்போது நாங்கள் இந்த சோதனை கடவுளிடமிருந்து வருகிறது என்று அப்பா எங்கள் சோதனைகள் நிமித்தமாக நாங்கள் உம்மை சோதித்து அறிகிறோம் தகப்பனே ராஜா. அது பாவம் தகப்பனே ராஜா. அப்படிப்பட்ட நேரங்களிலே நாங்கள் சொன்ன அந்த வார்த்தைகளுக்காக மன வருந்துகிறோம் தகப்பனே ராஜா. நாங்கள் செய்த தீமை நிமித்தமாக தான் தகப்பனே எங்களுக்கு சோதனைகள் வருகிறது அப்பா. எப்பா எங்களுடைய சுய இச்சையின் பிரகாரம், எங்களுடைய சுய இன்பங்களின் பிரகாரம் நாங்கள் எங்கள் குடும்பங்களிலே முடிவெடுக்கும் போது அப்பா அந்த தீயவன் தகப்பனே ராஜா எங்களுக்கு சோதனைகளை கொண்டு வருகிறான் அப்பா. ஆனாலும் கூட தகப்பனே நாங்கள் அந்த சமயங்களிலே நான் கடவுளை இப்படியாக வணங்குகிறேனே, நான் இப்படியாக வழிபடுகிறேனே, ஆனாலும் கூட இந்த சோதனை எனக்கு கடவுள் கொடுக்கிறார், இந்த சோதனை கடவுளிடமே இருந்து வருகிறது என்று நாங்கள் பல தருணங்களிலே சொல்லியிருக்கிறோம் தகப்பனே. நாங்கள் அறியாமை நிமித்தமாக நாங்கள் செய்த இந்த குற்றம் குறைகள் பாவங்கள் எல்லாவற்றையும் அறியாமைகள் இயலாமைகள் எல்லாவற்றையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா நீ நல்லவர், வல்லவர், பரிசுத்தர். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. எங்கள் துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாக மாற்றுகிறவர் நீர் தகப்பனே ராஜா. சோர்ந்து போன நேரங்களில் எங்களுக்கு புத்துயிர் அளிக்கிறவர் நீ தகப்பனே. என் மகளே, மகனே, அஞ்சாதே, திகையாதே, நான் உன் தேவன், உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஒவ்வொரு நாளும் ஆறுதல் அளிக்கிறவர் அப்பா. எங்களை வற்றாத நீரூற்றுகளிலே நடத்துகிற தேவன் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க ஆண்டவரே. அப்பா நாங்கள் இந்த உலக பிரமாணங்களை நாங்கள் ஏமாந்து போகாதபடி தகப்பனே ராஜா. அப்பா எங்களுக்குள்ள பாவ பழக்க வழக்கங்களை எல்லாம் சுட்டெரிப்பீராக. ஆவியானவரை எங்களுக்குள்ள கொடுப்பீராக தகப்பனே. ஆவியானவர் வரும்போது, எங்களுக்கு ஞானத்தின் ஆவியானவர் வரும்போது நல்லது எது கெட்டது என்று நாங்கள் அறியக்கூடிய ஞானம் எங்களுக்குள் பிறக்கும் போது தகப்பனே ராஜா, எங்களுக்கு எதிராக எழுகின்ற எல்லா சத்துக்களையும் முறியடிப்போம், தீய சக்திகளை முறியடிப்போம் தகப்பனே ராஜா. அப்பா அப்படிப்பட்ட ஞானத்தால் எங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா, நிரப்புங்க தகப்பனே ராஜா. உம்முடைய முதற் கனிகளால எங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார், என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார், நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிக்கொள்வோம் என்று அப்பா இன்றைய யோவான் நற்செய்தி 14:23 நாங்கள் வாசிக்கிறோமே தகப்பனே ராஜா. என் மீது அன்பு கொண்டு நான் சொல்வதை கடைபிடிப்பார் என்று. இயேசுவே, நாங்களும் கூட உம் மீது அன்பு செய்து உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து உம்முடைய கட்டளையின்படி கடைபிடித்து வாழும் போது நாங்கள் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்வோம் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா. யோசுவா 1ஆம் அதிகாரத்தில் அப்பா 6வது வசனத்தில் நாங்கள் கேட்கிறோமே, இந்த திருச்சட்டை நூலை உன் முன்னின்று அகற்றாதே, இரவும் பகலும் இதனை தியானம் செய்து இதில் எழுதியுள்ள அனைத்தையும் கடைபிடிப்பதில் கவனமாயிரு, அப்பொழுது நான் நீ செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி காண்பாய் என்று அப்பா யோசுவாவுக்கு நீர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறீரப்பா. அதே வாக்குத்தத்தம் தகப்பனே ராஜா உம்முடைய திருச்சட்ட நூலிலே எழுதியிருக்கிற உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் நடக்க அப்பா எங்களுடைய ஆவின் கனிகள் எங்களுக்குள்ள எங்கள் குடும்பங்களுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா. எங்களுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக அப்பா இந்த நேரத்திலே உம்மிடம் மன்றாடி கொண்டிருக்கிறார்களோ அவருடைய தேவைகளை எல்லாம் உம்முடைய பாதப்படியிலே சமர்ப்பிக்கிறேன் அப்பா. அப்பா பலவிதமான கண்ணீர்கள் வேதனைகள் மத்தியிலே தகப்பனே நாங்கள் வலுவிழந்திருக்கிறோம் தகப்பனே. உன்னுடைய வலுவின் மேலே எங்களுடைய வலுவின் மேலே உம்முடைய வலுவை தருகிற தேவனாயிருக்கிறீர் தகப்பனே. அப்பா எங்களுடைய பலவீனங்கள் எல்லாம் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அந்த நேரத்திலே பலவிதமான சோர்வுகளோடும் பலவிதமான நோய்களோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் அப்பா இன்றைய நாள் வரவிருக்கிற பிரச்சனையை நான் எப்படி முடிவு செய்ய போகிறேன் என்று தெரியாமல் இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற தகப்பனே.
அப்பா, கடன் பிரச்சனை இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா, இன்றைய நாளிலே தகப்பனே தேர்வுக்காக தங்களையே தயாரித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். ஞானத்தின் ஆவியானவர், ஞானத்தின் ஆவியானவர், அன்பின் ஆவியானவர், பயத்தின் ஆவி அவர்களுக்குள் இருந்து நீர் விரட்டுவீராக தகப்பனே ராஜா. படிக்கும் போது தகப்பனே அவர்கள் ஒரு நிலை படித்து அவருடைய மனதிலே படிக்க தகப்பனே அவர்களை சிந்தனையை உம்முடைய ரத்தத்தால முத்திரிடுகிறோம் தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் முத்திரிடுகிற ஆண்டவரே. இன்று 10ஆம் வகுப்பு தேர்வினை எழுத தங்களையே தயாரித்துக் கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா, இந்த தேர்வு தான் தகப்பனையுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க போகிறது அப்பா. இயேசுவே, நான் நன்றாக ஒவ்வொரு நாளும் படிக்கிறேன், என் மனதில் இருந்த மாட்டு இருக்கிறதே, எனக்கு ஞாபக சக்தி இருக்க மாட்டேங்கிறது இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா, அவர்கள் எழுதுகிற தேர்வை ஆசீர்வதிங்க தகப்பனே ராஜா. படிக்குவதற்கு முன்னாடி தகப்பனே உம்முடைய ஆவியானவர் அவர்களுக்குள்ள இடைப்படுவீராக. படிக்கின்ற பாடங்களை அவர்கள் ஞாபக சக்திக்கு கொண்டு வருவீராக தகப்பனே ராஜா. விழித்திருந்து படிக்கக்கூடிய பலனை கொடுப்பீராக. அவர்களுக்குள்ள சோர்வுகளை நீர் அகற்றுவீராக தகப்பனே ராஜா. அவர்களை குறித்தான எண்ணங்கள், ஏக்கங்கள் அப்பா, அவருடைய பெற்றோர்கள் பலவிதமான எண்ணங்களை வைத்திருக்கிறார்கள் அப்பா. அவருடைய எல்லாவற்றையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற தகப்பனே அப்பா, நீரே அவளுக்கு எழுதுகோலாக வாருங்க. உடைய ஆவியானவர் அவளுக்கு துணைவராக கொடுங்க தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நோயாளிகளையும் உடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. இயேசுவே, தாவீதின் மகனே, என் மீது இரக்கம் பாராட்டுங்க என்று கூப்பிட்ட போது நீர் அந்த நோயாளிகளுக்கு செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறீர் அப்பா. என் தேவாதி தேவன் வல்லவரான இயேசு கிறிஸ்து எனக்கு மாபெரும் செயல்களை செய்வார் என்று விசுவாசத்தோடு, என் நோய்களை சுகமாக்குவார் என்று விசுவாசத்தோடு வந்திருக்கிற ஒவ்வொரு நோயாளிகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்து விலைமதிக்க முடியாத ரத்தம் ஒவ்வொரு முதல் முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. சுகம் பலம் அவர்களுக்குள்ள கடந்து வருவதாக. மருத்துவமனையில் இருக்கிற ஒவ்வொரு நீர் தொடுவீராக அப்பா. ஐசி வார்டில் இருக்கிற ஒவ்வொரு தொடுவீராக தகப்பனே ராஜா. அவருடைய உற்றார் உறவுகளை நீர் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றி ஆண்டவரே. இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க அப்பா. எத்தனையோ பேர் நான் ஒவ்வொரு நாளும் மருந்து மாத்திரை சாப்பிட்டும் கூட எனக்கு உறக்கம் வரவில்லை என்று வேதனையோடு இருக்கிறார்கள் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, மாத்திரை இல்லாமல் உறங்க நீர் வழிவகை செய்வீராக தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. அப்பா, தங்களுடைய பிள்ளைகளை குறித்து கவலையோடும் கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. என் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகியும் என் பிள்ளைகள் வாழ்விலே ஒரு சமாதானம் இல்லையே, எப்பொழுது என் பிள்ளைகள் சமாதானத்தோடு இருப்பார்கள் என்று அப்பா ஒவ்வொருவரும் வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவரும் நீ தொட்டு குடும்பங்களிலே ஆசீர்வாதத்தை பொழிவீராக, சமாதானத்தை கொடுப்பீராக, ஒவ்வொருவருக்குள்ள அன்பின் ஆவியை ஊற்றுவீராக. ஒவ்வொரு குடும்பங்களிலும் இயேசு கிறிஸ்து விலைமதிக்க முடியாத ரத்தத்தை எங்கள் வீடுகளை சுற்றிலும் முத்திரிடுகிறோம். எங்கள் வீட்டுகளின் மூலை முடுக்குகள், எங்கள் வீட்டுகளில் ஒவ்வொரு பொருட்களின் மீதும், எங்கள் வீட்டின் கதவு பலகையிலே இயேசுவின் விலைமதிக்க முடியாத ரத்தத்தை முத்திரிடுகிற ஆண்டவரே.
சத்ரு வெட்கப்பட்டு போவானாக. சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கெடுக்கிற சத்ருவே இயேசுவின் நாமத்தினாலே பாதாளத்திலே கட்டுகிறோம் தகப்பனே ராஜா. இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத ரத்தம் எங்கள் பிள்ளைகளை முத்திரிடுகிறோம் தகப்பனே. ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களை முத்திரிடுகிறோம். போதைக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய ரத்தத்தால மாத்திரம் விடுதலை, இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையால ரத்தத்தால மாத்திரம் விடுதலை தகப்பனே ராஜா. நீர் அவர்களை சுகப்படுத்துகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா துதி கன மகிமை உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. கேட்க மறந்த காரியங்களை எல்லாம் பெற்றுக் கொடுங்க. இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.